அனைவருக்கும் வணக்கம் கடகராசிக்காரர்களுக்கு நடக்க இருப்பதை முன்கூட்டியே சொல்ல வரும் குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் டிசம்பர் மாதத்தில் இவை அனைத்தும் ஒவ்வொன்றாக டிசம்பர் மாதம் முடிவதற்குள் கடகராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்த்தால் எப்போதும் எதையாவது ஒன்றை சிந்தனையில் வைத்து சிந்தித்துக் கொண்டிருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அற்புதமான மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமைய போகிறது இந்த வருடத்தின் இறுதி மாதமான இந்த மாதத்தில் மிக மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் வாய்ப்புகளும் உங்கள் தேடி வருகிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ராசிக்காரர்கள் பொதுவாக இந்த டிசம்பர் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது நடக்க இருப்பதை முன்கூட்டியே சொல்ல வரும் குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய வகையில் டிசம்பர் மாதத்தில் குலதெய்வத்தின் அருள் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் டிசம்பர் மாதம் முடிவதற்குள் இவை அனைத்தும் ஒவ்வொன்றாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் ஏற்படும் மாறுதல் என்னென்ன வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறது குலதெய்வத்தின் அருளும் நிறைவாக கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருண நடக்க இருப்பதை முன்கூட்டியே அறிந்து அதில் ஏற்படக்கூடிய சிக்கல்களையும் சிரமங்களையும் முழுமையாக தகர்த்தறிந்து மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சூழலை கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன குலதெய்வத்தின் அருளும் பரிபூரணமாக இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் விரைவாக கிடைக்கப் போகிறது எனவே நீங்கள் நினைத்ததை குலதெய்வத்தின் அருளால் எளிதில் செய்து முடிக்க முடியும் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதும் நிறைந்த மாறுதலை இந்த டிசம்பர் மாதத்தில் நிச்சயமாக அள்ளி கொடுக்கும் குரு அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதத்தில் தான் வக்ர நிவர்த்தி பெற போகிறார் எனவே முழு சுபகிரகமான குரு பகவானை பொறுத்தவரைக்கும் இந்த தருணத்தில் வக்ர இயக்கத்தில் வளமந்தாலும் அதிசார இயக்கமோ வக்ர இயக்கமோ வரை பாதிக்காது என்பதால் நினைப்பதை விட பல நல்ல சுபகாரியங்கள் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு வீண் விரய செலவுகளை உறுதியாகவே சுப விரயங்களாக மாற்றக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது அது மட்டுமல்லாது குரு பகவானினுடைய சுப பார்வை இந்த வேளையில் குறிப்பாக டிசம்பர் மாதத்தில் ஆறு இடங்களில் பதிய போகிறதுங்க துலாம் ராசி விருச்சக ராசி தனுசு ராசி மகர ராசி கும்ப ராசி மற்றும் மீன ராசி ஆகிய ஆறு ராசி மீதும் குரு பகவானினுடைய பார்வை பதிவதால் பல்வேறு வகையில பல இடங்கள் வலுவுள்ளதாக மாற்றப்படுகிறது இதனால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களை உங்களுடைய வாழ்வில் உறுதியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிற எனவே தொட்ட காரியம் அனைத்திலும் நிச்சயமாக எளிதில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் தருணமாக உறுதியாகவே அமையப்போகிறது சனியை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் வக்ர நிவர்த்தி பெற்று மீனராசியில் குருவின் ஆட்சி வீட்டில் வலுவாக வளம் வருகிறார் சனியின் அமைப்பு திருக்கணித பஞ்சாகமத்தின்படி சிறப்பான மாறுதல்களை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறது ஏனென்றால் இந்த தருணத்தில் துரிதமாக பல நல்ல மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி வக்ர நிவர்த்தி பெற்று முழுமையாக பலம் பொருந்திய அமைப்பில் இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் வளம் எனவே தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பாராத சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக எளிதில் தவிடுபடியாக்கி எளிதில் முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது மிகப்பெரிய அளவில் குறுக்கீடுகள் சிரமங்கள் என்று சொல்லக்கூடிய விஷயங்களில் நல்ல ஒரு மாறுதல் நிச்சயமாக உண்டு மேலும் நிழல் கிரகமான ராகு தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் கும்பராசியில் வளம் ராகுவிற்கென ஆட்சி வீடோ உச்ச வீடோ கிடையாது ஆனால் அவரது சொந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய என்பது ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெற்றதற்கு இணையான அற்புதமான வாய்ப்புகளை சனியின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அதோடு மட்டுமல்லாது சூரியனின் ஆட்சி வீட்டில் மோட்சக்காரர்களான கேது வருகிறார் எனவேதான் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நிழல் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பு நல்ல பல மாற்றத்திற்கு நிச்சயமாக அடித்தளம் இடுகிறது இந்த மாதத்தில் மிக வலுவாக நாற்பத்தைந்து சதவீதத்திற்கு மேல் தங்களது சஞ்சார தூரத்தை கலக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் இனி வரக்கூடிய ஒரு சில மாதங்களில் வீரியமானது குறைய போகிறது அதற்கு முன்னதாக இறுதி தருவாயில் இருக்கக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் மிக சிறப்பான நல்ல பல மாற்றங்களை நிச்சயமாக நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் ஏற்படுத்தி கொடுக்கிறது செவ்வாய் விருச்சக ராசி மற்றும் தனுசு ராசியில் வளமர โกราณเซวาย ஆட்சி பலத்தை இழந்தாலும் குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைவதால் அமோகமான நன்மை இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு செவ்வாய் தனது நட்பு கிரகத்தின் வீட்டிற்குள் நுழைவதால் பல சுபகாரியங்கள் எளிதில் கைகூடுவதோடு குரு மங்கள யோகம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது சுக்கரனை பொறுத்தவரைக்கும் மிக வலுவாக ராசியிலும் தனுசு ராசியிலும் வர வரப்போகிறார் அதேபோன்று சூரியனும் முற்பகுதியில் ராசியிலும் பிற்பகுதியில் தனுசு ராசியிலும் வர வரப்போகிறார் எனவே இந்த தருணம் என்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல மாற்றங்களுக்கு நிச்சயமாக அடித்தளம் இடுகிறது குருவினுடைய ஆட்சி வீட்டிற்குள் பல கிரகநிலைகள் ஒன்றிணையும் தருணம் குலதெய்வத்தின் அருள் நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது அதோடு மட்டுமல்லாது வித்யா கரகரான புதன் துலாம் விருச்சகம் தனுசு என மூன்று இடங்களில் போகிறார் இரண்டு முறை தேர்ச்சியை சந்திக்கக்கூடிய வித்யா கரகரான புதனின் அமைப்பால் அதிரடியான மாற்றம் கல்வியில் உறுதியாகவே கிடைக்கும் சந்திரன் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி வளம் போகிறார் இப்படி நவக்கிரக நிலைகளின் அமைப்பும் இந்த தருணத்தில் துரிதமான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டில் பல அதிரடியான மாற்றங்கள் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் பரிபூர்ணமாக நவகிரக நிலைகளின் அருள் கிடைப்பதோடு குலதெய்வத்தின் அருளும் மிகவும் வலுவாக கிடைப்பதால் பல நல்ல காரியங்கள் டிசம்பர் மாதத்தில் ஒவ்வொன்றாக கைகூடக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முடிவதற்குள் உறுதியாகவே ஒவ்வொன்றாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பெரிய அளவில் அலைச்சல் சிரமம் என்று இருந்த பல நிகழ்வுகளில் உறுதியாகவே அலைச்சல் குறைவதோடு மட்டுமல்லாது மனக்கவலை சிக்கல் சிரமம் போன்றவை நிச்சயமாக விலகும் தருணமாக பார்க்கப்படுகிறது எதை செய்தாலும் அதை சிறப்பான முறையிலும் மிக பிரம்மாண்டமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது இந்த தருணத்தில் எதை செய்ய நினைத்தாலும் அதை விட்டு கொடுத்து சிறப்பான வகையில் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது இடமாறுதல் உள்ளிட்ட பல மாற்றங்களை இந்த தருணத்தில் நிறைவாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் அற்புதமாக கைகூட போகிறது இந்த தருணத்தில் உறவினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்பு விலகி உறவு வலுப்படக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக டிசம்பர் மாதம் நிச்சயமாக அமையும் புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு சென்று ஆன்மீக தரிசன மேற்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது எதிர்பாராத பதவி உயர்வு ஊதிய உயர்வு உள்ளிட்ட சில மாறுதல்கள் வெட்டிப்பு மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழும் தருணமாக இந்த வேலை அமையப் போகிறது சொந்த பந்தங்களிடம் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயர்வதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஆர்வமின்றி முயற்சி செய் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உறுதியாகவே டிசம்பர் மாதத்தில் உங்களை தேடி வருகிறது கடன் சுமை பாதிக்கு மேல் குறைவதோடு மட்டுமல்லாது அடமானத்தில் உள்ள நகைகளை மீட்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது பாதியில் நின்ற பல பணிகளை இந்த தருணத்தில் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கப் போகிறது பல காரியங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்களை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பு சந்தர்ப்பமும் உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் அல்லது சனி பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் அதோடு மட்டுமல்லாது குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்வது கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் அமோகமான நன்மையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பதோடு முன்கூட்டியே நடக்க இருப்பத குலதெய்வம் சொல்ல வரும் தருணமாக இந்த டிசம்பர் மாதம் உறுதியாகவே அமையும்